ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு அருகம்புல் மாலை எப்படி கட்டுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது அருகம்புல். அந்த அருகம்புல்லை வச்சு எப்படி மாலை கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். இது எளிமையாகவும் இருக்கும், எல்லாரும் புரியுற மாதிரி.
மாலை கட்டுறதுக்கு எந்த அளவுக்கு மாலை வேணுமோ அந்த அளவுக்கு நூலை எடுத்து கட்டிக்கணும். நம்ம இப்போ அருகம்புல் மாலை கட்ட போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம லென்த்துக்கு தேவையான அளவுக்கு நூலையும் எக்ஸ்ட்ரா அப்படி விட்டு ரெண்டு தடவையாக அப்படி சுற்றி அவ்வளோ நூல் தான் நம்மளுக்கு தேவை. அதை வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அருகம்புல்ல நூலில் கோர்த்துக்கிட்டு ஒரு not first போட்டுக்கணும். இது உள்ளார விட்டு இப்படி எடுத்துக்கணும். அதுக்கு மேலே நம்ம இன்னொரு அருகம்புல்லையும் கோத்துக்கணும். கோத்துக்கிட்டு இப்போ அதுக்கு மேலே தான் வந்து நம்ம இந்த பூ வைக்க போகிறோம். நந்தியவட்டம் பூ எதுனா இது விநாயகருக்கு உகந்த பூ. அது மேலே இந்த இட்லி பூவை கலருக்கு வச்சு கோக்க போகிறோம். இது பெருமாளுக்கு உகந்த பூ, விநாயகருக்கும் போடலாம். மறுபடியும் அருகம்புல்ல இந்த நூலுக்கு நடுவில் விட்டு இந்த நூலை வச்சு உள்ள அப்படி ஒரு நாட் நல்லா டைட்டாக போட்டுக்கங்க. ரெண்டாவது இன்னும் அருகம்புல்லையும் அழகாக இப்படி வச்சுட்டு ரெண்டு நந்தி வட்டம் பூ வச்சுக்கோங்க. வெள்ளை கலரில் அழகாக இருக்கும். இதுக்கு விநாயகருக்கு உகந்த பூன்றதுனால நம்ம விநாயகருக்கு அழகாக வச்சு கட்டி போடலாம். அழகாக வச்சு ரெண்டு நந்தி வட்டம், வெள்ளைப்பூ, இட்லி பூ.
உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் அதை வச்சு நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற பூவை வச்சு கூட கட்டிக்கலாம். ஆனால் இது விநாயகருக்கு உகந்த பூ. அருகம்பில் எவ்வளோ அவருக்கு பிடிக்குமோ அது மாதிரி இந்த பூவும் பிடிக்கும். அழகாக நாட் போட்டுக்கணும். இப்போ மாலையை கட்டி முடிச்சாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிட்டோன்னே இப்படி தான் இருக்கும்.
இந்த அருகம்புல் மாலையை நம்ம எப்படி விநாயகருக்கு போடணும்னா, நமக்கு ஒரு காரியம் நடக்க வேணும், அதை நம்ம மனசுல நினச்சிக்கணும்.
இங்கே கட்டின நூலை பிரிச்சுட்டு
நினச்சிக்கிட்டு ஒரு மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சி குங்குமம் வச்சு அதுக்கு அருகம்புல் மாலையை போட்டு சிவப்பு செம்பருத்தியை வச்சு அவருக்கு தீபம் ஏற்றணும்.
மாலை இப்படிதான் இருக்கும்.
அதன் பிறகு இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் க்ரீம் க்ளைம் சிம் கங் கணபதி திரிலோக வச மாயே ஸ்வாஹ.
விநாயகருக்கு போட மாலை ரெடி ஆயிடுச்சு.
இந்த மந்திரத்தை முனிவர்களும் யோகிகளும் தவம் இருக்கும்போது விநாயக பெருமானுக்கு சொன்னாங்க. அந்த மந்திரத்தை தான் இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
இந்த மாலையை விநாயகர் சதுர்த்தி வருது, நீங்க எல்லாரும் இதே மாதிரி அருகம்புல் மாலையை இப்படி கட்டி பாருங்க.
இந்த கணபதி வசிய மந்திரத்தை நம்ம எந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம சொல்லிட்டு அந்த செயலை செஞ்சோன்னா நமக்கு வெற்றி கிடைக்கும்.
விநாயகர் சதுர்த்திக்கு மாலை செஞ்சு இது மாதிரி போடுங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை நீங்க முயற்சி பண்ணி பாருங்க.
இந்த அருகம்புல் மாலை பிடிச்சிருந்தா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த அருகம்புல் மாலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.